வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற தோப்புல தாங்க நாம இருக்கிறோம். இந்த தோப்பு எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா, சத்தியிலிருந்து 8வது கிலோமீட்டர் தூரத்துல, புளியம்பட்டியிலிருந்து 6வது கிலோமீட்டர் தூரத்துல, அதாவது வந்து புதுசா வரக்கூடிய தேசிய 4 வழி சாலைக்கு மிக அருகாமையில், அதாவது வந்து இந்த தோப்புல இருந்து சரியா அரை கிலோமீட்டர் தூரத்திலேயே தேசிய 4 வழிச்சாலை பக்கத்துல தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தோப்பினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 19 ஏக்கர் 24 சென்டுங்க. 1740 தென்னை மரத்தோட அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இந்த தோப்புல என்னென்ன இருக்குதுன்னு போய் பார்ப்போங்க. இந்த தோப்பு 19 ஏக்கர் 24 சென்டும் டோட்டலா வந்து பென்சிங் அமைச்சு கேட்டு வசதியோடு இருக்குதுங்க. நாம உள்ள வந்துட்டோம். உள்ள வந்த உடனே வீடு இருக்குதுங்க. நாம இனி வீட்டை போய் பார்ப்போம். இப்ப இந்த தோப்புல இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல தாங்க நம்ம வந்துட்டோம். பின்னாடி தெரியறதாங்க வீடு. இது வந்து வீடு அளவு எவ்வளவுன்னு கேட்டோம்னா சரியா 2 சென்ட் அளவு வீடு. நம்ம தங்கினாவோ ஆட்கள் வந்து தங்கினாவோ வசதியான முறையில தாங்க வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடியே 10 சென்ட் அளவுல டைல்ஸ் அமைச்சு தளம் அமைச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்துங்க, இது தோப்புக்கு போற வழியிலேயே அதாவது வந்து 100 கண் வந்து பாக்கு கண் பயிரிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க பாக்குறது வந்து இந்த தோப்புக்குள்ளேயே வந்து ஒரு 7 மரம் சப்போட்டா மரம் நல்ல பழம் எடுக்கிற நிலையில இருக்குதுங்க. அடுத்தது என்னன்னு கேட்டோம்னா ஒரு 4 மாங்கன்னு அது காப்பு நிலையிலேயே இருக்குதுங்க. இப்ப இதுல வந்து தென்னை மரம் பார்த்தோம்னா 1740 மரம் சொன்னோம் பார்த்தீங்களா. அதுல வந்து 340 மரம் வந்து 12 வருஷ மரம். அதை நாம பின்னாடி போய் பார்ப்போம். மீதி 1400 பிள்ளைகள் வந்து அதாவது வந்து 5 வருஷ வயதுள்ள பிள்ளை தான் நாம பார்க்கிறோம். இது வந்து பாலை எடுத்து காய் வந்து பாலை எடுக்க போற நிலையில இந்த 1400 தென்னை மரம் இருக்குதுங்க.
340 மரம் 12 வருஷ வயதுள்ள மரத்தை சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மரத்தை தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அது நல்ல காப்பு நிலையில் இருக்குதுங்க. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிறதாங்க இந்த தோப்புக்கான கிணறு. இது வந்து கிணத்துலையும் மோட்டார் வச்சிருக்காங்க. அடுத்தது என்னன்னு கேட்டால் இது போக வந்து 3 போர் வந்து சரியா 800 அடி, 850 அடி, 900 அடி ஆழங்கொண்ட போரும் இதுக்கு இருக்குதுங்க. மூணுலேயுமே மோட்டார் அமைச்சிருக்கிறாங்க. மோட்டார் ஓடுனா இந்த 3 போர் தண்ணியுமே கிணத்துல விழுந்து கிணத்துல இருந்து மோட்டார் வச்சு பூராமே வந்து தண்ணி பாய்ச்சற வசதி என்னன்னு கேட்டோம்னா சொட்டு நீர் பாசன வசதியோட அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு மின்சார வசதி என்னன்னு கேட்டோம்னா மொத்தமா 17.5 HP வந்து ஃப்ரீ சர்வீஸோட இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து சொட்டு நீர் பாசன வசதிக்கான உபகரணங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 19 ஏக்கர் 24 சென்டுமே வந்து தண்ணி பாய்ச்சற வசதி வந்து சொட்டு நீர் பாசன வசதியா தாங்க பாயுது. ஓகே வேர்ஸ், இந்த 19 ஏக்கர் 24 சென்டுக்கான விவரங்கள், அதாவது வந்து வரவிருக்கிற தேசிய 4 வழி நெடுஞ்சாலைக்கு பக்கத்தாலேயே அரை கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தோப்பு வந்து மொத்தமாக 1740 மரத்தோடு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல காப்பு நிலையில இருக்கிற தோப்பை தாங்க நாம் இப்போ பார்த்தோம். ஓகே வேர்ஸ், மேலும் இந்த தோப்பு ஒரு ஏக்கர் வந்து என்ன விலை சொல்றாருன்னா தோப்பின் உரிமையாளர் வந்து 60 லட்சம் ரூபா கேட்குறாரு. நாம உடன் கிரையம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் இந்த தோப்பை பற்றி தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.